என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள், ரிஷபராசி கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கான பச்சி வள்ளூர் பச்சி. இந்த வள்ளூர் பச்சியை வச்சு தான் நீங்கள் உங்கள் பூஜை வழிபாட்டு முறைகளை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இந்த கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வீட் உங்களுக்கு நீங்கள் வெளியில் நல்ல பிள்ளை, ஒரு பிரச்சனைகள்னால மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டே வருவீங்க. அப்பப்போ உங்களுக்கு மார்பு சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகள் இருக்கும். ஒன்று ஆப்ரேஷனோ அல்லது கேஸ் சம்மந்தமான பிரச்சனைகளோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு மார்பு சம்மந்தமான இடங்களில் தொந்தரவுகள் இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த ரிஷபராசி கார்த்திகை மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிலருக்கு அம்மாவும் அப்பாவும் பிரிஞ்சிருப்பாங்க. அதிகமான பாதிப்பு அம்மாவுக்கு மட்டும்தான். சில பேருக்கு வந்து அம்மா அப்படிங்கிறது வந்து மிகுந்த ஒரு கவலைக்குரிய விஷயமாக தான் இவங்க வாழ்க்கையில் நடந்துகிட்டு வரும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா, அதாவது அம்மா வகையிலேருந்து ஒரு இரண்டு ஒரு தலைக்கட்டுக்கு முன்னாடி இருந்தே இவங்களுடைய பிரச்சனைகள்லாம் அது வாழையடி வாழையாக வந்துட்டு தான் இருக்கும். சரி, அம்மா பக்கம்தான் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்பா பக்கமும் பார்த்திங்கன்னா அந்த பங்காளி வகையிலெல்லாம் அவ்வளோ சிறப்பு இருக்காது. பங்காளி வகையினாலேயே உங்களுடைய கனவுகள், அதாவது அப்பா வகையில் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுடைய அந்த பங்காளி வகையிலிருந்தே உங்களுக்கு பல கனவுகளை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனாலும் ஒரு தெய்வீக கடாட்சம் உங்களுடைய பங்காளி வகையில் இருக்கக்கூடிய ஒரு காவல் தெய்வமானது உங்களை வழிநடத்தும். அது கருப்புசாமியாக இருக்கலாம், அல்லது முனியப்பனாக இருக்கலாம், அல்லது காளி போன்ற ஒரு ஆக்ரோஷமான தெய்வமும் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே வந்து உங்களை வழி நடத்தும். அந்த தெய்வத்தை நீங்கள் சிறப்பாக வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் தீர்வு காண முடியும். உங்களுடைய அம்மா வகையில் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வகையும் சரி அப்பாவும் சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துடையிலேயே வந்து இந்த தெய்வ கூற்றம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த தெய்வ கூற்றம் தான் அதிகமாக உங்களை பாதிக்கும். நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று தானாக நடக்கும். நீங்கள் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்று. நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லது தான் நடத்துவீங்க, ஆனால் வந்து உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு இருக்கும். கால் சம்பந்தமான இடங்களில் பிரச்சனைகள் இப்போ கோச்சார கிரகங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒன்று வெரிகோஸாக இருக்கலாம், அல்லது இடுப்புக்கு கீழே வந்து ரத்த ஓட்டங்கள் சரியில்லாமல் ஒன்று ஸ்ட்ரோக் வந்திருக்கும், சில பேருக்கு ஸ்ட்ரோக் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அல்லது நரம்பு கால் பாதத்துக்கு மட்டும் சில பிரச்சனைகள் கொடுக்கும். இதுக்கு மெயின் காரணம் நீங்கள் தண்ணி நிறையா குடிக்கணும். மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது. ஏன்னா பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருந்தீங்கன்னா அது உங்கள் உடல்நிலையை ரொம்ப பாதிக்கும். ஏன்னா நீங்கள் வந்து வெளி நீங்கள் உங்கள் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போயிடணும். வெளியிலேருந்து நீங்கள் தண்ணி எடுத்துகிட்டு வரக்கூடாது. வெளியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்கள் உடலில் மூச்சு விடுறது கூட உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் தண்ணி சுடு தண்ணி மட்டும்தான் நீங்கள் குடிக்கணும். தண்ணீர்னால பிரச்சனைகள் அப்படியே வெளியில் போய் ஹோட்டல்லையோ இல்லை வெளி இடங்களில் தண்ணி குடிச்சிங்கன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு உடம்புல கொடுத்துரும். தெய்வீக சக்தியும் தெய்வீக ஆற்றல் மிகுந்த உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைகள் என்னென்னு நான் நிறைய சொல்லுவேன். ஆனால் பாகம் இரண்டில் வர வரைக்கும் காத்திருங்க. இந்த வள்ளூர் பச்சையை வச்சு நீங்கள் எப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையை ஜெயிக்க முடியுங்கிறத நம்ம பார்க்கலாம். அற்புதமான ஏண்டா பிறந்தோம் அப்படிங்கிறத விட, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிறத விட, இதுதான் நான் இப்படி தான் இருக்க போகிறேன், எனக்கு நல் வழிப்படுத்தணும் கடவுளேங்கிறது நீங்கள் கேட்கும்போது கடவுள் உங்கள்கிட்ட வந்து ஓடோடி வந்து உங்களுக்கு நல்லது செய்வார். உங்களுடைய அம்மா வீட்டிலேருந்து சில அப்பாவும் அம்மா வீட்டிலேருந்தும் சில மர்ம தேசங்கள் மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இதெல்லாம் எப்படிங்கிறது அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.